Sir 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 cool drinks.
வேகமா ஓடி போய் இன்னொரு கூல்ட்ரிங்க் கொண்டா.
No thanks.
அம்மா வரது அங்கேயே பார்த்துட்டேன், அதனாலதான் இன்னொரு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க, இதுல ரெண்டு பேரும் குடிங்க.
மீதி வராத, வந்தா நாலு வாட்டி சாரு மூட்டு வா.
அப்புறமா கொண்டு வரேன். அடி அடி கூப்பிடுறேன்.
விட மாட்டேங்கிற.
டாடா.
போ. ம்,
நீ சொல்லிட்டு கிளாஸுக்கு வந்திருந்தீனா உன்னை தேடிக்கிட்டு நான் இங்க வந்திருக்க மாட்டேன். ஆனா நான் வந்தது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். உனக்கு மாப்பிள்ளை தேடி அலைய வேண்டிய வேலையை உன் அண்ணனுக்கு நீ வைக்கல. Mister Babu, all the best. உங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் கல்யாணம் நடக்கும்.
thank you very much.
நான் செல்வம் பேசுறேன். பால்ராஜ் கிட்ட four bags watches, six bags tape recorders கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். வேன் வந்து சேர்ந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓகே? ஓகே.
அண்ணே,
என்ன ஜெயா,
நீங்க எதிர்பார்த்த செய்தி இனிப்பான செய்தி கொண்டாந்துருக்கேன். ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க.
என்ன அப்படிப்பட்ட பெரிய செய்தி?
இருக்கு, கண்ணை மூடுனா மூடுங்க.
ம்,
என்ன காது மூடுறீங்க?
காதுக்கும் செய்திக்கும் தானே கனெக்ஷன்.
கண்ணை மூடுங்கன்னா மூடுங்க.
ம்,
நான் சொன்ன அப்புறம் தான் திறக்கணும். ஓகே?
ஓகே. ஜெயா, கண்ணு திறக்கலாமா?
ம்.
ராதா,
நீண்ட நாள் பிரிவோட வேதனை நெஞ்சில வந்து சாஞ்ச மறு நிமிஷமே மறைஞ்சிருச்சு. ம், படிப்பு முடிக்கணுங்கிறதுக்காக கொஞ்ச நாள் வேஸ்ட் ஆயிடுச்சுல்ல.
பரவாயில்ல, படிப்பு அவசியம் தானே. ஆமா, பிரபுவோட மேட்டர் என்னாச்சு?
பிரபு இல்ல, கடவுளே வந்து சொன்னாலும் என் முடிவை மாத்திக்க முடியாது. I am always for you. ட்ரெயினை விட்டதும் நேரா உங்களை பார்க்க தான் வந்தேன். இப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வரேன்.
ஏய், என்ன அவசரம்? Come on.
அண்ணி, அண்ணனை பார்த்தாச்சா? பேசியாச்சா? கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சா? அப்போ தாலிக்கு ஆர்டர் கொடுத்துட வேண்டியதுதான். இப்போ வெக்கப்படுறது சரி, எங்க அண்ணன் உங்க கழுத்துல தாலி கட்டி நீங்க எனக்கு அண்ணியா வர போறீங்க. அப்ப நான் ரொம்ப கேலி பண்ணுவேன். இப்படி வெக்கப்படக்கூடாது. ஓகே?
ராதா நில்லு.
நான் நிக்க வேண்டிய அவசியமும் இல்ல, உங்க பேச்ச கேட்க தயாராவும் இல்ல.
ராதா, ராதா.
பெரியவர்.
ஓஹோ, ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா நான் சும்மா இருந்துடுவேன் நினைச்சியா? இனிமே அந்த மீன் கூடைய தள்ளி படைச்சானே செல்வம், அந்த பயலை சந்திச்ச பயங்கரமான மிருகமா மாறிடுவேன் நான். ஜாக்கிரதை.
இப்ப மட்டும் என்ன மனுஷனாவா பேசுறீங்க?
என்ன சொன்ன?
அடடடடடா, ஏங்க அப்படி சத்தம் போடுறீங்க? நீங்க போட்ட சத்தத்துல மாடு கறந்துகிட்டு இருந்த பாலை கூட நிறுத்திருச்சே.
என்னடி கிண்டலா பண்ற? ஒவ்வொரு வீட்லயும் அம்மாக்கள்லாம் பொண்ணு கட்சியில சேர்ந்துகிட்டு அப்பனுங்களை ஆட்டி படைக்கிறீங்களே, தெரியாது?
ஏங்க உங்களுக்கு அமைதியாவே பேச தெரியாதா? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க காதுல விழ போகுதுங்க.
அறிவு கெட்டவளே, அக்கம் பக்கத்துல கடன் வாங்கியா இந்த வீட்டை நான் கட்டினேன்? சுய சம்பாதனை, என்னுடைய சொந்த வீடு. கத்துவேன் கதறுவேன், அது என் இஷ்டம்.
இப்படி சத்தம் போட்டு பேசினா உங்க உடம்புக்கு ஒத்துக்காதுங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
ஹேய், நீ அருமையா பெத்திய மகா.
ஆமா,
அவ மெட்ராஸ்ல இருந்து நம்ம ஊருக்கு வந்து ரயில விட்டு இறங்கி நேரா எங்க போனா தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
அந்த பரதேசி பைய செல்வம் வீட்டுக்கு போனா.
அங்க எதுக்கு போனா?
ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போனாளாம்.
இதுல என்ன தப்பு?
அம்மா, என் முடிவும் ஒரே முடிவுதான், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் காதலிக்கிற செல்வத்தை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நாலு செவுத்துக்குள்ள இருந்து அந்த பொண்ணு எவ்வளவு தைரியமா பேசுது பாத்தியா?
ஏங்க, அவ நம்ம பொண்ணு தானேங்க. அவ விரும்புறவனையே அவளை கட்டி கொடுத்துட்டா நீங்க என்ன குறைஞ்சா போயிடுவீங்க?
நான் குறைய மாட்டேன், உன் கண்ணம் குறையும். அப்படி அறைவேன். தள்ளடி. ராதா, நான் சொல்றத வேத வாக்கு மாதிரி எடுத்துக்கோ. உன் கல்யாணத்தை பத்தி முடிவு எடுக்க வேண்டியவன் நான் தான், முடிக்க போறவன நான் தான். ஜாக்கிரதை. நான் வெளியே போயிட்டு வரேன். அதுக்குள்ள அம்மாவும் பொண்ணும் டிஸ்கஸ் பண்ணி நல்ல முடிவுக்கு வாங்க. இல்ல இந்த வீட்டுல ஒரு கொலை விழும். குள்ளப்ப நாயுடு, துப்பாக்கி லோடு பண்ணு.
முதலாளி.
ஐயோ.